ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம ஒரு 35 இன்ச்சஸில் ஒரு long gown cutting video நம்ம பார்க்கலாம். அதுக்கு நான் 3 மீட்டர் saree piece எடுத்துருக்கிறேன். டாப்புக்காக மேலே இருக்க பார்ட்காக நான் ஒரு ரெட் கலர் கிளாத் எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம டாப் போர்ஷன் கட் பண்ணிக்கலாம். நான் அதுக்கு லைனிங் எடுத்துருக்கிறேன். லைனிங் வந்து நான் நாலாக மடித்து போட்டிருக்கிறேன். ஒரு 13 இன்ச் லென்த்துக்கு ஒரு 16 இன்ச்சு ஹைட்டுக்கு நான் எடுத்துருக்கிறேன். இது நாலாக மடித்து போட்டிருக்கிறோம். கீழே ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இதோட ஹைட் வந்து 15 இன்ச்சு. 15 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணி லைன் போட்டுக்கிறேன். தையலுக்காக ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணி அதையும் லைன் போட்டுக்கிறேன். இது வந்து ஷோல்டர் வந்து 7.5 இன்ச்சஸ் நான் மார்க் பண்ணுறேன். அதில் 3 இன்ச்சு வந்து நெக்குக்கு, மீதி இருக்கிறது ஃபுல்லாக நான் ஷோல்டருக்கு எடுத்துக்க போகிறேன். ஃப்ரண்ட் நெக் ஹைட்டு வந்து 6 இன்ச்சஸ். அதை பாக்ஸ் போட்டு நம்ம நெக் நம்ம லைன் வரைஞ்சிக்கலாம். நெக் வந்து இது மாதிரி ஒரு சின்ன டிசைன் போட்டுக்கிறேன். ஷோல்டர் வந்து 6.5 இன்ச்சஸ். ஆர்ம் ஹோலோட ஹைட் வந்து நம்ம 6.5 இன்ச்சஸ் நான் மார்க் பண்ணிக்கிறேன். நான் மேலே மார்க் பண்ண அதே 7.5 இன்ச்சஸ் கீழே இருக்கான்னு பார்த்துட்டு நான் பாக்ஸ் போட்டுக்கிறேன். இதோட செஸ்ட் வந்து 35. நான் 3 இன்ச்சு லூஸ் சேர்த்து 38ஆக நான் எடுத்துருக்கிறேன். இந்த 38ஐ நம்ம 4ஆக டிவைட் பண்ணும்போது நம்ம கிளாத்தை 4ஆக மடித்து போட்டிருக்கிறோம். அதனால் 4ஆக டிவைட் பண்ணும்போது எனக்கு 9.5 வருது. ஸோ நான் ஒரு சைடு 9.5 இன்ச்சஸ் நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஆம்கோல் கர்வ் வரையறதுக்காக சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணி 1.25 அளவு மிடில் மார்க் பண்ணி நான் கர்வ் ஸ்கேல் வச்சு நான் ஆம்கோல் வளைவு நான் வரைஞ்சிருக்கிறேன். 3 டாட்டும் பாயிண்ட் பண்ணுற மாதிரி நான் ஆம்கோல் வளைவு நான் வரைகிறேன். நெக்ஸ்ட்டு வந்து தையலுக்காக ஒரு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிறேன். வேஸ்ட் அளவு வந்து 33 நான் 3 இன்ச்சு மேலே லூஸ் கொடுத்த மாதிரி இதுக்கும் லூஸ் கொடுத்து அதை 4ஆக டிவைட் பண்ணி வர 9 இன்ச்சஸ் நான் மார்க் பண்ணிக்கிறேன். தையலுக்காக ஒரு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணியிருக்கிறேன். தையலுக்கும் டாட் பிடிக்கிறதுக்கும் சேர்த்து நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். நம்ம இதுக்கு வந்து ஒரு 1 இன்ச்சு நான் அதில் மார்க் பண்ணதில் பாயிண்ட் பண்ணி ஹிப்போட சென்டர் பாயிண்ட் கண்டுபிடிச்சி ஒரு 1 இன்ச்சு நம்ம லெஸ் பண்ணிக்க போகிறோம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து நம்ம ஸ்கர்ட் பகுதி வந்து தொங்காமல் நீட் அழகாக தெரியும். அதுக்காக ஒரு 1 இன்ச்சு நான் மைனஸ் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ஷோல்டர்லேயும் ஒரு 1/2 இன்ச்சு நான் ஸ்லோப்காக நான் பாயிண்ட் பண்ணி மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நமக்கு ஃப்ரண்ட் டாப் போர்ஷன் ரெடி ஆகிடுச்சு. நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நமக்கு வந்து இது வந்து ஃப்ரண்ட் பார்ட், நம்ம பேக் பார்ட் உள்ளே இருக்குது. நம்ம பேக் நெக் இன்னும் மார்க் பண்ணல. அது மாதிரி ஃப்ரண்ட்லேயும் நம்ம இன்னும் ஆம்கோலுக்கு உள் வளைவு நம்ம வெட்டாமல் இருக்கிறோம். நான் அதை மார்க் பண்ணிக்கிறேன். ஒரு 1/4 இன்ச்சு நம்ம 1.25 இன்ச்சு மார்க் பண்ணோம். ஒரு 1/4 இன்ச்சு நான் உள்ளே தள்ளி மார்க் பண்ணி ஷோல்டர்லேருந்து ஒரு 1/4 இன்ச்சு, ஸோ அதை கட் பண்ணி நம்ம எடுத்துடலாம். மார்க் பண்ண இடத்துல நாச்சஸ் போட்டுக்கலாம். அது மாதிரி கீழே நம்ம குறிச்ச 1 இன்ச்சை நம்ம அதையும் கட் பண்ணி நம்ம எடுத்துடலாம். நெக் வந்து நம்ம கேன்வாஸ் கொடுத்தா அடித்து திருப்பினாலும் அதை கட் பண்ணல. பேக் நெக் வந்து அந்த 3 இன்ச்சு மார்க் பண்ணி பேக் நெக் ஹைட்டு வந்து 3 இன்ச் தான் வைக்கிறேன். அதையும் மார்க் பண்ணி நான் நார்மல் you neck நான் ட்ரா பண்ணிக்கிறேன். இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து மெயின் ஃபேப்ரிக்கில் போட்டு கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். ஸ்லீவுக்கு நான் வந்து லைனிங் கொடுக்கல. ஸ்லீவ் நம்ம கட் பண்ண போகிறோம். கீழே மடித்து அடிக்கிறதுக்காக ஒரு 1 இன்ச் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். இந்த ஸ்லீவோட ஹைட் வந்து 16 இன்ச்சு. ஸோ 16 இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன்.
தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணுறேன். கீழே அடிக்கை உயரத்துக்கு நான் 3 இன்ச்சு நான் லெஸ் பண்ணிக்கிறேன். ஸ்லீவோட ரவுண்ட் வந்து 10 இன்ச்சு, ஸோ 5 இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். தையலுக்காக ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிறேன். நம்ம ஸ்லீவ் வந்து நார்மல் 5 ஒரு 5 6 இன்ச்சு அகலத்தில் அவங்க ஸ்லீவ் அளவு வந்து 5.5 வந்தது. நான் அதை மார்க் பண்ணுறேன். இப்போ 3 அளவுகளையும் நம்ம இப்படி ஜாயின் பண்ணிக்கலாம். இது ஆம்கோல் ரவுண்டு வந்து நமக்கு 16 வந்துச்சு. ஸோ அது 8 இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லா அளவுகளையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்படி மார்க் பண்ணிவிட்டு ஒரு வளைவாக நீங்கள் வரைஞ்சிட்டிங்கன்னா ஸ்லீவ் வந்து நம்மளுக்கு அழகாக இருக்கும். மேலேருந்து ஒரு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணி அதிலேருந்து நம்ம கை வளைவு வரைஞ்சிக்கலாம். இப்போ நமக்கு ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்துடலாம். ஸ்லீவ் கட் பண்ணிட்டோம். சென்டர் பாயிண்ட் தெரியறதுக்காக நாச்சஸ் போட்டுக்கோங்க. எல்லா மார்க் பண்ண அளவுகளையும் நாச்சஸ் போட்டுக்கோங்க. உள் வளைவுக்காக ஒரு ஹாஃப் இன்ச்லேருந்து 3/4 இன்ச் அளவு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டு தெரியறதுக்காக நம்ம உள் வளைவு வெட்டின இடத்துல நான் நாச்சஸ் போட்டுக்கிறேன். இப்போ நமக்கு ஸ்லீவ் ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ ஸ்கர்ட் பார்ட் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் 2.5 மீட்டர் கிளாத் எடுத்து அதை நாலாக மடித்து போட்டிருக்கிறேன். கீழே மடித்து அடிக்கிறதுக்காக ஒரு 1 இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். பாட்டம் ஸ்கர்ட் பார்ட்டோட ஹைட் வந்து 38 இன்ச்சஸ் நான் அதை மார்க் பண்ணிக்கிறேன்.
இதோட ஸ்கர்ட் பார்ட்டோட நம்ம ஹிப் ரவுண்ட் வந்து 34 இன்ச்சஸ், 33 நான் ஒரு இன்ச்சு லூஸ்க்காக தையலுக்காக சேர்த்து 34 நான் எடுத்திருக்கிறேன். 34ஐ 4ஆக டிவைட் பண்ணும்போது நமக்கு வந்து 8.5 வருது. ஸோ 8.5 மார்க் பண்ணி அதுலேருந்து கீழே 4ஆக மடிச்சுக்கோ ஃபுல் லென்த்து வரைக்கும் ஸ்கர்ட் பார்ட்டுக்காக நான் அப்படியே ட்ரா பண்ணிக்கிறேன். 4 கிளாத் இருக்கிறதுனால நம்ம 8.5 நான் மார்க் பண்ணி கீழே வரைக்கும் நான் கீழே ஃபுல் சர்க்கிள் நான் விட்டுட்டேன் அப்படியே. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம் ஸ்கர்ட் பார்ட்டை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மெயின் ஃபேப்ரிக்கை கட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு அவுட்புட் காட்டுறேன். கீழே வந்து நமக்கு வந்து சைடில் வந்து ஒரு 3 இன்ச்சு லெஸ் பண்ணி கட் பண்ணிடுங்க. அப்போ தான் நமக்கு கீழே சைட் பார்ட் வந்து தொங்குன மாதிரி இல்லாமல் இருக்கும். கரெக்டாக கீழே சர்க்கிளாக இருக்கும் நமக்கு ஸ்கர்ட்டு. கட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதான் நம்ம ஒரு சாரியை எப்படி நம்ம லாங் கவுனாக கட் பண்ணலான்னு நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறேன். இது மாதிரி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். நமக்கு அவுட்புட் வந்து இப்படி தான் நமக்கு வந்திருக்கு. Thank you friends. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.